தன் பாவங்களை அறிக்கையிடுகிறவன் வாழ்வடைவான். பாருங்க, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு மூன்று விதமான ஆசீர்வாதங்களை கடவுள் உங்களுக்கு கொடுப்பேன் என்று நிச்சயமாக வாக்குரைக்கின்றார். என்ன மூன்று ஆசீர்வாதங்கள்னு பாக்குறீங்களா? நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான் என்று சொல்லி. எங்க பிரதர் இதுல எங்க ஆசீர்வாதம் இருக்கிறது என்று சொல்லி நீங்க கேட்கலாம். பிரியமானவர்களே, நீதிமொழி வசனங்களை நாம் நாம தியானிக்கும் பொழுது அதற்குள்ளாக பொக்கிஷங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். இதுல பார்க்கும் பொழுது முதல்ல தன் பாவங்களை அறிக்கையிடுகிறவன் வாழ்வடைவான். பாருங்க, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். முதல் பிளெஸ்ஸிங் என்னன்னா, இரக்கத்தை பெற்றுக்கொள்வீர்கள். You will receive mercy. அப்ப நான் என்ன செய்யணும்? தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கின்ற அந்த பாவம் என்கின்ற மிஸ்ஸிங் the mark, நீங்க ஒரு ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றாதபடிக்கு தடையாய் அது இருந்து கொண்டிருக்கின்றது. He wants to bless you, but அது ஒரு தடையாக இருக்கிறது. பாருங்க, அந்த பாவம் வெளியே கூட தெரியாது. உங்களுக்கும் கடவுளுக்கும் மாத்திரம் தெரிந்த அந்த சீக்ரெட் சின்னை குறித்து கர்த்தர் உங்களோடு கூட இன்னைக்கு பேசி கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், தன் பாவங்களை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறவன் வாழ்வடைவான். அப்போ ரெண்டாவது பிளெஸ்ஸிங், உங்களுக்கு வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். நீங்க வாழ்க்கையிலே ஏதோ இழந்து இருப்பீர்களே, ஆனால் அந்த வாழ்வை ஆண்டவர் திரும்ப தருவேன் என்று சொல்லுகிறார். நீங்க வாழ்வடைவீர்கள், இரக்கத்தை பெறுவீர்கள். மூன்றாவது காரியம் பாருங்க, எப்பொழுதும் பயந்திருக்கிறவன், அதாவது வார்த்தைக்காக கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று அந்த பயம் இருக்கும் பொழுது அந்த பயம் அந்த பயத்தோடு இருக்கின்றவன் பாக்கியவானாயிருப்பான். You will be a blessed person. வாழ்க்கை பெறுவது மாத்திரமல்ல, அந்த வாழ்க்கையிலே பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவார், வாழ்க்கையை கொடுப்பார், பாக்கியவான்கள் பாக்கியவதிகளாக இருக்க உதவி செய்வார். அப்ப நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டுவிட இன்றைக்கு உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். பிரியமானவர்களே, வேதத்திலே திரும்பி பார்க்கும்பொழுது ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே கடவுள் காயினை பார்த்து கேட்கின்றார், எங்கப்பா உன் தம்பி ஆபேல் எங்க? நான் என்ன அவனுக்கு வேலைக்காரனா? அவன் எங்க இருக்கான்னு தெரியறதுக்கு அப்படின்னு சொல்லி பதில அங்க சொல்லுகிறதை பார்க்கின்றோம். ஏன் கடவுளுக்கு தெரியாதா? மேலிருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கின்றார். ஆனாலும் சோதிக்கும்படியாக சில காரியங்களை கேட்பார். ஆதாமே ஆதாமே நீ எங்க இருக்கிறாய்ன்னு கேட்கும்போது நான் பாவம் செய்தேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஆனா அவன் பழி போடுறான். அவன் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, நீங்க ஒருத்திய கல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க எனக்கு, அவன் நிமித்தமா நான் பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ பழி போட்டு கொண்டு சில நேரங்களில் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கலாம், இல்ல ஆண்டவரே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கலாம். ஆனா சங்கீதக்காரன் சொல்லுகிறான் பாருங்க, ஏன் அவன் இருதயத்துக்கு அடுத்தவனாய் இருக்கிறான்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்திலே முதலாவது வசனத்திலே, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும், என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். பெத்சேபாளின் இடத்திலே துணிந்து போன பிறகு செய்கின்ற இந்த பாவ அறிக்கை ஜெபத்தை நாம பல முறை வாசித்திருப்போம். ஆகவே தான் அவன் இருதயத்துக்கு அடுத்தவனாய் இருக்கின்றான். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துகின்ற, என்னை உணர்த்துகின்ற அந்த பாவ கரையில் விட்டு விலகி சென்று ஆண்டவர் கொடுக்கின்ற வாழ்வை பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் எங்களையும் உம்மையும் பிரிக்கின்ற பாவங்களை ஆண்டவரே நீ ஈசோப்பினாலே கழுவி எங்களை சுத்திகரியும், மகிழ்ச்சியை திரும்ப தாரும். இயேசுவின் மூலம் பாவத்தை அறிக்கையிடுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.